பொதுத்தமிழில் 9ஆம் வகுப்பு இயல் 3ல் ஏறு தழுவுதல், மணிமேகலை. இதில் மொதல் 2 டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 60 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொதுத்தமிழுக்கான 8000 கொஷனுக்கான Playlist link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஏறு தழுவுதல் இதில் மொத்தமாக 22 வினாக்கள் தான் இருக்குது. காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் எதுனா கலித்தொகை. ஏறு தழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்படுகிறது? சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பா மாலை, பள்ளி இலக்கியம். இதில் அனைத்துமே சரிதான். நீர் எடுப்பவை, நிலம் சாடுபவை, மாறு ஏற்று சிலைப்பவை, மண்டி பாய்ப்பவையாம் என காளைகள் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பற்றி கூறும் இலக்கியம் கண்ணுடையம்மன் பள்ளு. எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கள் எந்த மாவட்டத்தில் உள்ளது? சேலம் மாவட்டம். காளைப்போர் பற்றி பெனிஹாசன் சித்திரம் எங்கு உள்ளது? எகிப்தில். சங்க இலக்கியத்தில் ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. சங்க இலக்கியத்தில் ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் எதுனா கலித்தொகை. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். எருது விளையாடி மரணமுற்ற சங்கன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கள் எந்த ஊரில் உள்ளது? கருவந்துறை. மாவட்டம் கேட்டாங்கன்னா சேலம், ஊர் கேட்டாங்கன்னா கருவந்துறை. கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட 3 எருதுகளை பலர் விரட்டுவது போன்ற ஓவியம் எங்கு உள்ளது? கரிக்கையூரில். காளைப்போர் குறித்த சித்திரம் கிரீட் தீவில் உள்ள எந்த இடத்தில் உள்ள அரண்மனையில் உள்ளது? கினோசஸ் இடத்தில். கோத்தகிரி எந்த மாவட்டத்தில் உள்ளது? நீலகிரி மாவட்டம். சிந்து சமவெளி மக்கள் எதை தெய்வமாக வழிபட்டனர்? காளையை. சிந்துவெளி அகழ்வாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல்முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக கூறியவர் ஐராவதம் மகாதேவன். ஏறு தழுவுதல் தமிழகத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாடு பிடித்தல், சல்லிக்கட்டு, மாடு அணைத்தல். இதில் அனைத்துமே சரிதான். தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டுள்ள நாடு? ஸ்பெயின். தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டுள்ள நாடு எதுனா ஸ்பெயின். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மையுடையது? 2000 ஆண்டுகள். எந்த மாவட்டத்தில் மயிலாடும் பாறை அருகே சித்திரக்கல் புடவில் திமிலுடன் கூடிய காளை ஓவியம் ஒன்று கண்டறியப்பட்டது? தேனி மாவட்டத்தில். திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் மதுரை அருகே எங்கு கண்டறியப்பட்டது? கல்லூத்து மேட்டுப்பட்டியில். ஏறு தழுவுதல் எந்த நில மக்களின் அடையாளமாக திகழ்கிறது? முல்லை மக்களின். வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுவது? மாடுகள். மணிமேகலை. இதில் மொத்தமாக 38 வினாக்கள் தான் இருக்குது. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுபவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுவது எதுனா சிலப்பதிகாரம், மணிமேகலை. மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடேனும் இத்திரம் தத்தம் இயல்பினிற் காட்டும் என்ற பாடல் வரியை இயற்றியவர்? சீத்தலை சாத்தனார். மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடேனும் இத்திரம் தத்தம் இயல்பினிற் காட்டும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்னா சீத்தலை சாத்தனார். இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? 28 நாட்கள். இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்னா 28 நாட்கள். விழாவரை காதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மணிமேகலையில். விழாவரை காதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா மணிமேகலையில். பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம்? மணிமேகலை. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எதுனா மணிமேகலை. மணிமேகலை எந்த சமயத்தை சார்ந்த நூல்னு கேட்டிருக்காங்க. பௌத்த சமயம். மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 30. மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 30. மணிமேகலையில் இடம்பெற்றுள்ள விழாவரை காதை எத்தனையாவது காதையாக அமைந்துள்ளது?
முதல் காதையாக மணிமேகலையில் இடம்பெற்றுள்ள விழாவறை காதை எத்தனையாவது காதைன்னு கேட்டாங்கன்னா முதல் காதை. மணிமேகலையை இயற்றியவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் சாத்தன். சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் சாத்தன். சீத்தலை சாத்தனார் எங்கு வாழ்ந்தவர்? மதுரை. கூலவாணிகத்தில் கூலம் என்பது எதை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. தானியத்தை. கூலவாணிகத்தில் கூலம் என்பது எதை குறிக்கும்னா தானியத்தை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மணிமேகலை. சீத்தலை சாத்தனாரின் சிறப்பு பெயர் தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன். இதில் அனைத்துமே சரிதான். சீத்தலை சாத்தனாரின் சிறப்பு பெயர்கள் தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன். இதில் அனைத்துமே சரிதான். சீத்தலை சாத்தனாரின் சமகாலத்தவர் இளங்கோவடிகள். சீத்தலை சாத்தனாரின் சமகாலத்தவர் யாருன்னா இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இந்திர விழா எந்தெந்த நூல்களில் விவரிக்கப்படுகின்றன? சிலப்பதிகாரம், மணிமேகலை. தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் மணிமேகலை. சொற்சுவையும் பொருட்சுவையும் இயலும் நிறைந்த நூல் மணிமேகலை. ஐம்பெரும் குழுவில் இடம்பெற்றவர்களில் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. இந்த தவறானது எதுனா நகர மாந்தர். இது எண்பெயராயம் குழு. இதில் ஐம்பெரும் குழுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஐம்பெரும் குழுவில் இடம்பெற்றவர்கள் யாருன்னா அமைச்சர், சடங்கு செய்விப்போர், சாரணர், படைத்தலைவர், தூதர். நகரமாந்தர் எண்பெயராயம் குழு. எண்பெயராயம் குழுவில் இடம்பெற்றவர்களில் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. இல்லை தவறானது எதுனா தூதர், சாரணர். இது ஐம்பெரும் குழு, பார்த்தாலே தெரியுது. இல்லை தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் தூதர், சாரணர். எண்பேராயம் குழுவில் இடம்பெற்றவர்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க.
சரியானது எதுனா யானை வீரர், இவுளி மறவர், இதுதான் சரியானது. அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர், ஒற்றர், இல்லை ஐந்துமே ஐம்பெரும் குழுவினர். இதில் வந்து என் பேராயம் குழு தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. யானை வீரர், இவுளி மறவர். அடுத்தது எல்லாமே இலக்கண குறிப்பு தான் பார்க்க போகிறோம். மாற்று மீன் ஏவல் வினைமுற்று, பரப்பு மீன் ஏவல் வினைமுற்று. மாற்று மீன் பரப்பு மீன் ரெண்டுத்துக்குமே ஏவல் வினைமுற்று. அடுத்தது தன்மணல் பண்பு தொகை, தன்மணல் பண்பு தொகை. தோரண வீதியும் தோமர் கோட்டியும் எண்ணுமை. தோரண வீதியும் தோமர் கோட்டியும் எண்ணுமை. காய்குலை கமுகு இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. காய்குலை கமுகு இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. பூங்கொடி வள்ளி இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபொருள் உரிச்சொல் தொடர். இலக்கண குறிப்பு வந்து உருபொருள் உரிச்சொல் தொடர். தாழ்பூந்துறை வினைத்தொகை. தாழ்பூந்துறை வினைத்தொகை. முத்துத்தாமம் இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. முத்துத்தாமம் இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்பொருள் பண்பு தொகை. நல்லுரை பண்பு தொகை. இலக்கண குறிப்பு தருக. நல்லுரைன்னு கேட்டாங்கன்னா பண்பு தொகை. அடுத்தது சொல்லுக்கான பொருள் பார்க்கலாம். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள், குழி ஒன்று கூடி, தோம் குற்றம். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள், குழி ஒன்று கூடி, தோம் குற்றம். கோட்டி மன்றம், பொலம் பொன், வேதிகை திண்ணை, தூணம் தூண். கோட்டினா மன்றம், பொலம்னா பொன், வேதிகை திண்ணை, தூணம் தூண். தாமம் மாலை. கதலிக்கை கொடி சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. கதலிக்கை கொடினா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது.
காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியாலான கொடி. விலோதம்னா துணியாலான கொடி. அடுத்தது கலாம் போர். கலாம்னா போர். துருத்தி ஆற்றிடை குறை. துருத்தினா ஆற்றிடை குறை. வசி மலை. செற்றம் சினம்.